ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த jebamplus நிகழ்ச்சி நிமித்தமாய் நான் உங்களை சந்திக்கிறதிலே நான் ரொம்பவும் சந்தோஷம் கொள்கிறேன். கர்த்தரே_வார்த்தையானவர் என்னும் நாமத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் தேவனை நான் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நான் கொடுத்தது, தேவன் வார்த்தையா இருக்கிறார், வார்த்தை என்னும் நாமம் உள்ளவர். இதை தான் உங்களுக்கு நான் ஆண்டுடைய வார்த்தையாக சொல்றேன். சிலர் நினைக்கலாம் அல்லது சிலர் யோசிக்கலாம், இது ரொம்ப பழைய வார்த்தையானு. இல்லை சகோதரனே சகோதரியே, இன்னும் 2000 ஆண்டுகள் வந்தாலும் இந்த வார்த்தை ஜீவனும் வல்லமுள்ளதாய் இப்பொழுதும் எப்பொழுதும் அது புதிதாய் தான் இருக்கும். சகோதரனே சகோதரியே, என் அன்பு சகோதரனே சகோதரியை ஸ்தோத்திரிக்கிறேன். முதல் காரியமாய் உங்களுக்கு சொன்னேன், ஒன்று மனுஷனுக்கு நம்ம செவி கொடுக்கிறோம், இல்லை பிசாசுக்கு செவி கொடுக்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் பாருங்க, நம்மை அவருடைய சாயலாகவும் அவருடைய ரூபமாகவும் படைப்பதற்கு அநேக நோக்கங்கள் காரணங்கள் இருக்கு. இந்த மிருக ஜீவன்களையோ பறவைகளையோ தேவன் பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு சேர்ப்போக்கிறது இல்லை. ஆனால் உங்களுக்காகவும் எனக்காகவும் தேவன் பரலோகத்தில் நமக்கு ஒரு உறைவிடத்தை கட்டிட்டு இருக்கிறார். சகோதரனே சகோதரியே, யாருக்கு இந்த உறைவிடம், யாருக்கு ஆண்டுடைய கூடாரம், யாருக்கு ஆண்டுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இறுதியாய் கர்த்தருடைய வார்த்தை என் அன்பு சகோதரனே சகோதரியே, எப்படி யோவான் 1:1 படி ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது வார்த்தை தேவனாய் இருந்ததாம். அந்த வார்த்தை தான் உங்களுக்கு இறுதியாய் சொல்லி நான் ஆசீர்வதித்து கடந்து போக போறேன். சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, ஆண்டுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவது அவசியம், ரொம்பவும் அவசியம். சகோதரனே சகோதரி, வேதத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, யோவானுக்கு நிருபம் 8ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம் சொல்லுது, ஒருவன் என் வசனத்தை கைக்கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்றாராம். ஆண்டவர் பாருங்க எப்படி அழகாக சொல்றார். ஏசப்பாவுடைய வார்த்தையை, ஆண்டுடைய வசனத்தை, வேதத்தை ஒரு மனுஷன் கை கொள்வானானால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காணாத இருப்பானாம். அதற்கு பதிலாக கர்த்தருடைய திருவசனத்தை ஒருவன் அவமதிக்கும் போது வேதம் சொல்கிறது, சாலமோன் என்கிற ஞானி நீதிமொழிகள் 13:13 என்ற வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தையை ஆண்டுடைய வேதத்தை அசட்டை செய்வர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று எழுதியிருக்குது. சகோதரனே சகோதரியே, நாம் சபிக்கப்பட்ட சந்ததி அல்ல, நாம் தள்ளப்பட்ட சந்ததி அல்ல, நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்கிறவர்கள் என்பதை நீங்கள் மனதிலே எப்போதும் உறுதி செய்து கொள்ளுங்கள். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, அது மாத்திரமல்ல, வேதத்தை ஆராய்ந்து கவனித்து பாருங்கள். யோவான் 8:42 என்ற வசனம் சொல்கிறது, ஒருவன் என் வார்த்தையை அசட்டை செய்தால் அந்த வார்த்தையை அந்த கடைசி நாட்களில் அதுவே அவனுக்கு நியாயம் தீர்க்குமா. ஒருவன் என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாய தீர்ப்பு நாளிலே அந்த வார்த்தைகளை நியாயம் தீர்க்குமா. என் அன்பு சகோதரனே சகோதரி, இன்னைக்கு போதகர் எத்தனையோ காரியங்களை நமக்கு ஆண்டுடைய வார்த்தையை போதிக்கிறார். இவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சில நினைக்கிற மனுஷன் இருக்கிறாங்க. அல்லது சிலர் நினைப்பாங்க, இவர் சொன்னதையே சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட நினைப்பாங்க. இல்லை சகோதரனே சகோதரி, வேதத்தை கவனித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, எபிரேயர் 13:17, 18 என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். உங்கள் ஊழியக்காரர் உங்கள் ஆத்மாவுக்கு உத்தரவாதம் கொடுக்கிறவராக இருக்கிறபடினாலே அவர் உங்களுக்கு போதிக்கிற காரியங்களே நீங்கள் அவருக்கு செவி கொடுங்கள். அவர் வருத்தத்தோடு உங்களுக்கு அதை சொல்வாரானால் உங்களுக்கு ஒரு பலனும் இல்லையா. பாருங்க, ஊழியக்காரங்க உங்க சொத்து பத்துக்கு உத்தரவாதம் கொடுக்கல, உங்க சரீரத்துக்கு உத்தரவாதம் கொடுக்கல, விலை மதிக்க முடியாத உங்கள் ஆத்மாவை தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொண்டு போவதற்கு ஊழியக்காரர்கள் உத்தரவாதம் கொடுக்குறாங்களாம். அப்படிப்பட்ட அந்த ஊழியக்காரர்களுக்கு அவருடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பது மிகவும் அவசியம். சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, அவனுடைய வார்த்தை சொல்கிறது, வெளிப்படுத்தின சுவிசேஷ புத்தகத்துல முதலாம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, இந்த திருவசனத்தை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்கிறவன் தான் பாக்கியவான். ஆண்டுடைய வார்த்தையை எப்போ கீழ்ப்படிந்து நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ, எப்போது ஆண்டுடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து நாம் கை கொள்கிறோமோ, அப்பொழுது ஆண்டவர் உன்னையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், அவன் பாக்கியவான், அவள் பாக்கியவதி. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, மரணத்தை காணாது இருப்பான் என்று சொல்லி அந்த யோவான் எழுதின நிருபம் 8:51 சொல்லுது, ஒருவன் என் வசனத்தை கை கொண்டால் என்றென்றைக்கும் அவன் மரணத்தை காணாதிருப்பான் என்று. பொய்யால மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்கிறார் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் பாருங்க, அவருடைய நாமத்துல ஒரு விசேஷித்த நாமம்னு ஒன்று இருக்குது. அது என்ன தெரியுமா? வார்த்தை என்னும் நாமம். வெளிப்படுத்தின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். வார்த்தை என்னும் நாமம் உள்ளவர் என்று எழுதியிருக்கிறது சகோதரனே சகோதரியே. அது மாத்திரம் இல்லை, இந்த ஆதியாகம புத்தகத்திலிருந்து வெளிப்படுத்தினல் புத்தகம் வரைக்கும் இந்த 66 புத்தகங்கள் நிறைவேறுவதற்கு நடப்பதற்கு கர்த்தர் ஒரே ஒரு அடையாளம் வைத்திருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வேதத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்கிறது, தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே ஆம் என்றும் ஆமேன் என்றும் எழுதியிருக்கிறதாம். ஏன் ஏசப்பாக்குள்ள அது ஆம் என்றும் ஆமேன் என்று எழுதியிருக்கு தெரியுமா? அவர்தான் வார்த்தை, இயேசுதான் வார்த்தை. சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வேதம் உன்னுடைய இருதயத்துல அவருடைய வேத வசனத்தினால உன் இருதயம் நிரம்பி இருக்க செய்யுங்க. வேதம் சொல்கிறது, லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம், இருதய நிறைவால் வாய் பேசுமா. மல்கியா புஸ்தகம் 2:7 என்ற வசனத்தை பாருங்கள். ஆசாரியன் அறிவின் உதடை காக்க வேண்டும், அவன் வாயிலே கர்த்தருடைய வேதத்தை தேடுவாங்களாம். பாருங்க அன்பு சகோதரனே சகோதரி, ஆண்டுடைய வார்த்தை எப்போதும் நிறைந்த ஒரு மனிதனாய் ஒரு மனுஷியாய் நாம் இருக்கணும் சகோதரனே சகோதரி. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, நம்ம ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியதுனால நமக்கு உண்டாகிற நன்மைகள் அடையாளங்கள் ஏராளமாக இருக்கும். வேதத்தை கவனித்து பாருங்கள். சங்கீத புஸ்தகம் 119 முதலாம் வசனம் சொல்கிறது. அந்த அதிகாரம் முழுவதும் கூட வேதத்தினுடைய மகத்துவங்களை குறித்து எழுதியிருக்கும் சகோதரனே. கர்த்தருடைய வேதத்தின் மேல் நடக்கிற உத்தம மார்க்கத்தார்கள் பாக்கியவான்களா. பாருங்க என் அன்பு சகோதரனே சகோதரி, ஆண்டுடைய வார்த்தையை நம்ம உள்வாங்குவது மாத்திரம் இல்ல, கேட்பது மாத்திரமல்ல, அதை காத்து நடக்கும் பொழுது நாம் பாக்கியவான்களா இருப்போமா. வேதத்தை கவனித்து பாருங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தை காத்துக்கொள்கிறவன் அதிக பாக்கியவானா இருப்பானா. கொஞ்சம் இல்ல சகோதரனே சகோதரியே, ஆனபடினாலும் கர்த்தருடைய வேதத்தை காத்துக்கொள்கிறவன் அதிக பாக்கியவான்களா இருப்பானா. பாருங்க சகோதரனே சகோதரி, நாம் துரசிருஷ்டிகள் ஆளு, நம்ம மனுஷர்கள் அல்ல. நாம பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை காக்கிற நம்ம ஒரு அதிர்ஷ்டசாலிங்க, பாக்கியவான்ங்க, ஒரு பாக்கியவதிகள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, ஒரு மீன் ஆண்டுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்குது, ஒரு காகம் ஆண்டுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்குது, ஒரு சிங்கம் ஆண்டுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்குது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவைகளினாலே தேவனுக்கு சந்தோஷம் இருக்குதா இல்லைன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியாது. ஆனால் தேவ சாயலும் தேவ உருவமாய் இருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது ஆண்டவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, இந்த நாட்கள் இருக்கிற பிள்ளைகளிடத்துல தாய் தந்தைக்கு இருக்கிற ஒரே குறை என்ன தெரியுமா? பிள்ளைங்க வேலைக்கு போகலன்னு இல்லை, பிள்ளைங்க வேற ஏதாவது செய்யலைன்னு சொல்லி இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. பிள்ளைங்க வார்த்தைக்கு கீழ்ப்படியலன்னு தான் தாய் தந்தை வருத்தப்படுறாங்க சகோதரனே சகோதரி. எந்த ஒரு தாய் தந்தைங்களுக்கு பிள்ளைங்க கீழ்ப்படுகிறாங்களோ அந்த பிள்ளைங்களால் அந்த தாய் தந்தைங்களுக்கு மிகுந்த சந்தோஷம், மிகுந்த அந்த பிள்ளைகளால் அவங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும் சகோதரனே சகோதரி. அதே போலதான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வார்த்தையை நம்ம கை கொள்ளணும், அவர் வார்த்தையை நம்ம ஏற்றுக்கொள்ளணும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும்னு அவர் நினைக்கிறார் சகோதரனே சகோதரி. அப்படி நம் ஆண்டுடைய வார்த்தை காத்து நடக்கும் பொழுது நாம் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்போம், அதிக பாக்கியவான்களாக இருப்போம் சகோதரனே சகோதரியே. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நான் இறுதியாய் கூட உங்களுக்கு ஒரு ஜீவனுள்ள சாட்சியை சொல்லி இந்த ஜீவனுள்ள வார்த்தையை நான் நிறைவு செய்கிறேன் சகோதரனே சகோதரியே.
ஏறக்குறைய ஒரு 14-15 ஆண்டுகள் இந்த சாட்சிகள் கடந்து போயிருக்கும் சகோதரி சகோதரி. ஒரு நாள் காலையில அடியேன்னு பாருங்க, குளித்து கொண்டு இருக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், மகனே, நான் சொல்கிற ஒரு வீட்டுக்கு நீ போகணும்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், சரிங்கப்பா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த குளியல் அறையிலேருந்து கடந்து வந்த சகோதரனே, கடந்து வந்து என்னோடய வீட்டுக்குள்ளே வந்தேன். வீட்டுக்குள்ளே வந்து சாப்பிடுவதுக்கு நான் அமர்ந்தேன். நான் சாப்பிடுறதுக்கு முன்பாக ஒரு சின்ன ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன், இயேசுவே ஆசீர்வதிங்கன்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டவர் சொன்னார், நான் என்ன சொல்கிறேன் நீ என்ன பண்ணுறேன்னாரு. அப்போ நான் திரும்ப சொன்னேன், ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் எழுந்து என்னுடைய வாகனத்தை எடுத்துட்டு கடந்து போன சகோதரி சகோதரியே, ஆண்டவர் ஒரு வீட்டை காண்பித்தார். அந்த வீட்டுக்கு போன்னு சொன்னார். உடனே போனேன். நான் போய் கரெக்டாக அந்த வீட்டு வாசலில் போய் வாகனத்தை நிறுத்தி விட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு அந்த நுழைவாய்க்குள்ளே நின்று கொண்டு இருக்கிற சகோதரி சகோதரியே, அந்த வீடு ஆலயத்துக்கு வருகிற ஒரு விசுவாசியுடைய வீடு தான். பாருங்க, கர்த்தருக்கு மகிமைக்கான உண்டாகட்டும் என் அன்பு சகோதரனே சகோதரியே. அந்த வீட்டுக்குள்ளே நான் பிரவேசிக்கும் போது நான் பார்க்க வேண்டிய அந்த வீட்டில் இருக்கிற சகோதரியோ அல்லது அவருடைய தாயோ இல்லை. அந்த நாட்களில் தாயும் மகளுமாய் ஆலயத்துக்கு வந்து ஆராதனை செய்வாங்க. அவங்க தேவனை அறியாத இந்து குடும்பத்தார். ஆனாலும் சில தேவைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் அவ்வப்போது வந்து ஜெபம் பண்ணிப்பாங்க, ஆராதனையில கலந்துப்பாங்க. ஆண்டவர் பாருங்க, அந்த நாளில் அந்த வீட்டுக்கு தான் ஆண்டவர் என்னை போக சொன்னாங்க. பாருங்க, கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நான் அந்த வீட்டுக்குள்ளே போய் வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கலான்னா அந்த வீட்டுக்குள்ளே அவருடைய மருமகள், ஒரு இளம் வயது உள்ள ஒரு மருமகள் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. நான் அவங்கக்கிட்ட பேசி எனக்கு பழக்கம் இல்லை சகோதரனே சகோதரியே. ஆனாலும் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த வாசல்ல நின்று, அம்மா ஸ்தோத்திரமா, அத்தை இல்லைங்களா அப்படின்னு கேட்டேன். அப்போ அந்த சகோதரி எழுந்து வந்து, ஸ்தோத்திரம் ஐயா வாங்க, அத்தையும் என்னுடைய நாத்தனாரும் இப்போ தான் கடைக்கு போனாங்க, நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயா அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ, பார்க்க வேண்டிய ஆளை நம்ம விட்டுட்டோம் பொழுகுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்பட்டு நின்றுட்டே இருக்கிறேன். ஆனாலும் பாருங்கள், அந்த சகோதரி கேட்குறாங்க, சரிங்க பரவாயில்ல, என்ன விஷயமா வந்தீங்க சொல்லுங்க, எங்கள் அத்தை வந்தது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவர் பாருங்க, இந்த வீட்டுக்கு போ அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னாரே தவிர அந்த வீட்டில் என்ன நடக்க போகுது, யாருக்கு என்ன சொல்லணும் எனக்கு எதுவுமே சொல்லலை, எனக்கு ஒன்றுமே புரியல. பாருங்க, அந்த சகோதரி பாருங்க சாப்பிட உக்காந்தாங்க. என்னை பார்த்துட்டு அவங்களும் சாப்பிடாத எழுந்து வந்து என்னோட கூட வந்து நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த சகோதரி சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன வந்த விஷயத்தை சொல்லிட்டு போங்க, நான் வந்ததும் சொல்கிறேன்னு. என்னால் எதுவுமே சொல்ல முடியல. பாருங்க, அவங்க அந்த வீட்டுக்கு உள்ளே நிற்கிறாங்க, நான் வாசலுக்கு வெளியே நிற்கிறேன். என்ன பேசுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி திரும்பி போகலாமான்னு அப்படி ஒரு எண்ணம் வருது. பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, அந்த இடத்த விட்டு நீ அசையக்கூடாது. என்னடா இது வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு காலையிலே நின்றுட்டே இருக்கிற சகோதரனே சகோதரியே, சரி இந்த சகோதரிகிட்ட ஒரு பேச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரி இடத்துல ஒரே ஒரு வார்த்தை, அம்மா நீ சர்ச்சுக்கெல்லாம் போகிறது இல்லையாம்மா அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன். அப்போ அந்த சகோதரி சொன்னாங்க, அதுக்கு ஒரு பணிவாவோ இல்லை ஒரு தாழ்வோ பதில் சொல்ல, அதெல்லாம் போகிறது கிடையாது அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்க சொன்ன பதில் எனக்கு இன்னொரு வார்த்தை கேட்காத, நீ அதோட போயிடு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் என்னை அனுப்பின ஒரு பெரியவர் அல்லவா, சரின்னு சொல்லிட்டு சொல்லி பாருங்க சகோதரி சகோதரியே, நான் அவரிடத்துல பேசிக்கிட்டே இருக்கிறேன். பாருங்க, திடீர்னு ஒரு காரியத்தை நான் அந்த சகோதரிகிட்ட கேட்குறேன். அந்த சகோதரி பாருங்க நல்லா பேசிக்கிட்டே இருந்தவங்க கண்ணீரோடு என்னை பார்த்து சொன்னாங்க, ஐயா இன்னைக்கு நான் சாக போறேன்னு சொல்லி உங்களுக்கு யார் சொன்னா? கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, பாருங்க, அந்த சகோதரி வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வெளியே போனதும் அன்னைக்கு தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளலான்னு சொல்லி அவங்க தீர்மானம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சரி, ஏன் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நான் கேட்கும் பொழுது, ஐயா எனக்கு 8-9 வருஷம் ஆகுது குழந்தையே இல்லையா, இது நிமித்தம் என் கணவன் என்னை நேசிக்கிறத, என் மாமியார் என்னை குறை சொல்கிறாங்க, நான் ஒரு மலடி கொண்டு வந்து என் பிள்ளைக்கு கட்டிட்டேன், என் பிள்ளைக்கு வாரிசே இல்லாத போயிடும்னு சொல்லிட்டு திட்டுறாங்க ஐயா, என்னால் சகிக்க முடியல, நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அதனால தான் இன்னைக்கு நான் தற்கொலை பண்ணிக்கலான்ற ஒரு எண்ணத்தில் இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நான் அதே வாசலில் நின்று அந்த சகோதரியை பார்த்து சொன்னேன், என் அன்பு சகோதரியே, இந்த ஜீவனை காக்க என் ஆண்டவருக்கு கூடுமானால் இந்த ஜீவனுக்குள்ள ஒரு ஜீவனை கொடுப்பது எளிதான காரியம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, நான் அதுக்கு மேல ஒரு வார்த்தையும் பேசல, உடனே கடந்து வந்துட்டே இருந்துட்டேன். சகோதரனே சகோதரியே, சரியாய் ஒரு வருடங்கள் ஆச்சு. அம்பத்தூர் என்ற பகுதியில் இந்த கீபோர்டு வாங்குவதற்காக போய் நின்றுட்டு இருக்கிறேன் சகோதரனே சகோதரியே. அப்பொழுது ஆண்டவர் திரும்ப சொன்னார், நான் சொல்கிற நம்பருக்கு நீ திரும்ப ஃபோன் எடுத்து பேசுன்னு. பாருங்க, நான் அந்த ஃபோன் நம்பரில் தேடுறேன், எனக்கு கிடைக்கல. ஆனாலும் நான் ஆண்டவர் பார்த்து சொல்கிறேன், ஆண்டவரே அந்த நம்பர் நான் ஃபோனை மாற்றிட்டேன், அந்த நம்பர் இல்லைப்பான்னு. அப்பா சொல்கிறாரு, இல்லைடா நீ பாரு நல்லா அப்படின்னு சொல்லி. பாருங்க, திரும்ப நான் அந்த நம்பரை பார்க்குறேன். அந்த சகோதரி பேர் சித்ரா, அந்த பேர் இருக்குது சகோதரி சகோதரி. எடுத்து நான் மறுமனையில் அந்த ஃபோனை எடுத்து பேசினேன். அப்போது அந்த சகோதரி சொன்னாங்க, ஐயா நீங்கள் யார் பேசுகிறீங்கன்னு சொல்லி என்னுடைய பேரை சொல்லி நான் சொன்னேன். ஆமாய்யா ஆமாய்யா, நல்லா இருக்கிறீங்களா, நாங்கள் இப்போ அந்த இடத்துல இல்லை, வேறு ஒரு இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க சகோதரி சகோதரியே. சரி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே என்ன பண்ணேன் தெரியுங்களா, சரிம்மா எப்படி இருக்கிறீங்கெல்லாம் விசாரிச்சுட்டேன். விசாரிச்சுட்டு நான் கேட்டேன், உன்னுடைய அண்ணி எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். பாருங்க, அந்த சகோதரி சொன்னாங்க, எங்க அண்ணிக்கு இன்னைக்கு வளைகாப்புன்னு சொன்னாங்க. சகோதரி சகோதரியே, எந்த குழந்தை இல்லைன்னு சொல்லி தற்கொலைக்காக முயற்சி செய்தார்களோ ஆண்டவர் பாருங்க சொன்ன வார்த்தையை ஆண்டவர் நிறைவேற்றி அந்த நாளிலே பாருங்க அந்த சகோதரிக்கு ஒரு நல்ல கர்ப்பக்கனியை கொடுத்தாங்க. எனக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி, ஆண்டு வெறுமையாக அனுப்பலன்னு சொல்லிட்டு இந்த நாளில் என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் சகோதரனே சகோதரியே, ஆண்டுடைய வார்த்தை மேலே நம்பிக்கை வைங்க, விசுவாசம் வைங்க. அந்த வார்த்தைக்கு 100% உங்களுக்கு நன்மை ஆசீர்வாதம் உண்டாகுன்னு சொல்லி இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தையை நான் உங்களுக்கு உறுதி செய்கிறேன். இதோ இந்த நாளில் கூட தொடர்ந்து உங்களோடு கூட நான் பேசட்டும். ஆண்டு இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நான் ஒரு விசை கூட உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, நீர் ஆசீர்வதித்ததான இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துறப்பா. ஒரு விசை கூட தகப்பனே, வார்த்தை என்னும் நாமமுடையவருக்கு நான் கனத்த மகிமையை செலுத்துகிறேன். ஜெபிக்கிற இந்த ஜெபம் அவளுக்கு 100% அற்புதம் செய்யட்டும். யாரெல்லாம் பிள்ளை பெறாதபடிக்கு கர்ப்பங்கள் அடைக்கப்பட்டிருக்குதோ நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இப்போது அந்த கர்ப்பங்கள் திறக்கும்படி ஜெபிக்கிறப்பா. செயல்படாத எலும்புகள், செயல்படாத நரம்புகள் இப்போது செயல்படட்டும். கெட்டு போன உறுப்புகள் இயேசுவின் நாமத்தில் உயிரடையட்டும் கர்த்தாவே. எல்லா நெருக்கடிகள் சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி போடட்டும். ஆண்டவரே, உம் வருகை மட்டும் இந்த வார்த்தை நிலைத்திருக்கும். இந்த வார்த்தைக்குள்ள நிலைத்திருக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உன் நாமம் உயர்வதாக, உன் நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.